நிறைய மக்கள் வெளியில் போய் எங்கெங்கோ போய் பணம் கொடுத்து ஏமாந்துடுறாங்க, இன்னும் அலையிறாங்க, இன்னும் தேடுறாங்க. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குங்க. உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. மனிதன் என்பதே பிரச்சனையை சந்திக்கிறதுக்காக தான் கடவுளால் இந்த பூலோகத்தில் அனுப்பப்பட்டவர்கள். அப்போ எப்படி ஜாலியாக இருக்க முடியும்? பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு மணி நேரம் ஜாலியாக இருந்தீங்கன்னா மூணு மணி நேரம் துக்கமாயிடுவீங்க. நிறைய பேர் பாருங்கள், தப்பு பண்ணுற குரூப்பு கூட பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். அவங்க தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், மறைச்சிட்டோம் மறைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மனசாட்சி உருகிட்டே இருக்கும். அதனால் நிறைய பேர் தூங்குறதே கிடையாது. இரவில் ஒருத்தன் படுத்த உடனே தூங்கிறான்னா உலகத்தில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரன், பணக்காரன்றாங்க. குருஜி அருள்வாக்கு மூலம் பல மக்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. வெறும் டெலிஃபோனில் மூணில் தான். வெறும் இரநூறுவா குருஜி அருள்வாக்கு கேட்கணுன்னா ஜிபேவோட பணம் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துகிட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துட்டு கூப்பிட்டீங்கன்னா குருஜி அருள்வாக்கில் சில பரிகார முறைகள் சொல்லுவாங்க. அது மூலம் கூட நீங்கள் கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாமே முயற்சி தான்.